இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. நல்ல ஒரு இளமையான தோற்றமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. நல்ல வசதி படைச்சவங்களாக இருந்தாலும் கூட ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தாங்கல்ல, அதனால் எல்லா விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். புத்தி கூர்மை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறதையே பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் விரும்புவாங்க. மனதுக்கு பிடித்த வேலையை மட்டும் அதிகம் நேசித்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட மாட்டாங்க. ஏன்னா நிலராசி ரொம்ப பொறுமையானவங்க. மகிழ்ச்சியை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய இயல்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வசீகரமான தோற்றம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நன்னடத்தையே நம்ம எந்த விதத்துலையும் குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேர்மை, நீதி, கட்டுப்பாடு இதோட ஒழுக்கம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனில் கூடுதலாக அக்கறை செலுத்தி பார்த்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க தன் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னே போய் உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. பேச்சாற்றலும் உங்களுக்கு அதிகம். அதே மாதிரி அறிவாற்றலும் உங்களுக்கு அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சாதகமான பலனை நம்மளால் எதிர்பார்க்க முடியும். தன்னை தாழ்த்திக்கிட்டு பிறரை வந்து உயர்த்தி பேசக்கூடிய ஒரு நல்ல இயல்பு, நல்ல ஒரு குணம் படைத்தவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன வாழ்க்கையை நம்ம ரொம்ப சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நம்மளே சரி பண்ணிடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா கன்னி ராசி அப்படின்னாவே உதவும் கரங்கள், அதாவது ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கரங்கள் தான். அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த கூட்டுறவுத்துறை, ஏதாவது இந்த கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு துறையை சார்ந்த அன்பர்கள் இவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அல்லது அவங்களுடைய நட்பு இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும்.
இது உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அதோடு கூட கேதுவும் வலம் வரார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த september மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். எதையுமே ஆராய்ந்து முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றிக்கான அடி. அதனால் பார்த்து கவனமாக பக்குவமாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் யாரையும் இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பணியாற்றுற இடத்துல சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த september மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். குடும்ப சூழ்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் யோசிப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய புதிய முயற்சி எல்லாமே வெற்றி தாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா வருகின்ற நாட்களில் சந்திர கிரகணம் ஏற்பட போகுது. அதன் மூலிமா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள், சில அசுப பலன்களை கொடுக்கும். ஆனால் நம்மளோட கன்னிராசி என்பர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் தொடங்குவதற்கு சரியான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு உதவி, ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் நல்லா அமையும். அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அறிமுகம் இல்லாதவங்களை நம்பி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அறிமுகம் இல்லாதவங்ககிட்ட வரவு செலவு வச்சுக்கிட்டீங்கன்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். வேறு பல உப தொழில்கள் மூலியமாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். உடன் பிறந்தவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதேமாதிரி தெரியாதவங்க மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வாடிக்கையாளர்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதன் மூலிமா உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்க யோகம் இருக்குது. கூட்டாளர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பம், பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த சித்திரை நட்சத்திர மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக தொண்டர்களுடைய ஆதரவும் கட்சி மேலிடத்துலேருந்து ஆதரவும் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் பகவத்கீதையை படித்து கண்ணனை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையுமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த கன்னிராசி என்பர்கள் மனதில் இருந்த குழப்பம், தேவையில்லாத படபடப்பு, தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே குறைஞ்சி மன நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். பகவத்கீதை புத்தகம் இருக்குது அப்படின்னா அதை வாங்கி கடையில் வாங்கி படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.